நல்லதே நினையுங்கள், நல்லதே நடக்கும். மே எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு கடகராசிக்காரர்களுக்கான இன்றைய பலன்கள். கடகராசிக்கு இன்றைக்கி வந்து ஒரு சிறப்பான நாளுன்னே சொல்லலாம். சரிங்களா? கடகராசிக்கு இன்றைக்கி வந்து உங்களோட ராசிநாதன் வந்து வளர்பிறையை நோக்கி போகிறது அப்படிங்கிறது வந்து ஒரு சூப்பரான அமைப்பு. இன்னும் அடுத்த நாள்லாம் பார்த்தீங்கன்னா முழுமையான ஒரு பௌர்ணமி நிலையெல்லாம் அவர் அடைய போகிறாரு. அதனால் மூன்றாம் இடத்துல புகழ் ஸ்தானத்தில் உங்களுடைய ராசிநாதனாகிய சந்திர பகவான் வந்து இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு சூப்பரான ஒரு அமைப்பு. குறிப்பாக வந்து டான்ஸு, மியூசிக்குன்னு சொல்லிட்டு இந்த கலைகளில் வந்து ஆர்வம் இருக்கக்கூடிய கடகராசிக்காரங்களுக்கு இன்றைக்கி இதுக்கு ஒரு பொன்னான ஒரு நாள். சரிங்களா? சூப்பராக வந்து இந்த கலைத்துறையில் ஜொலிக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து இன்றைக்கி ஏற்படும். இன்னும் சில பேருக்கு பாராட்டுகள் கிடைக்கும். வேலை செய்யக்கூடிய இடத்துல உங்களுடைய திறமையை வந்து மதித்து உங்களை பாராட்டக்கூடிய சில அற்புதமான சில அதிசயங்கள்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் இன்றைக்கி இருக்குது. குறிப்பாக கடகராசிக்கு கடந்த காலங்களில் இருந்த கஷ்டங்கள் வந்து விலகும். உங்களுடைய ஆரோக்கியத்தில் இதுவரை இருந்த இருந்த பிரச்சனைகள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக மாறக்கூடிய நிறைய அற்புதமான விஷயங்கள் வந்து நடக்க போகுது. சரிங்களா? கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த சிறு சிறு பிரிவினைகள், சண்டை சச்சரவுகள், வாழ்க்கையில் எல்லாமே இருந்தும் அதை முழுமையாக அனுபவிக்க முடியாத ஒரு தன்மைகள் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா அது எல்லாமே மாறும். இன்னும் சில கடகராசிக்காரங்க தாய்கிட்டேயும் மனைவிக்கிட்டேயும் மாட்டிக்கிட்டு முழிப்பீங்க. ஓகேங்களா? அது எல்லாமே இனிமேல் கொஞ்சம் கொஞ்சமாக மாறும். உங்கள் மனைவியும் உங்கள் தாயும் வந்து ஒரு ராசியாகி போகக்கூடிய சில விஷயங்கள்லாம் இன்றைக்கி நடக்கும். சரிங்களா? கடகராசிக்காரங்க எப்பயுமே அன்புக்கு கட்ட கட்டுப்பட்டவங்க, எல்லாருமே நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க. ஆனால் உங்களை தான் ஈஸியாக மற்றவங்க காயப்படுத்திடுவாங்க. சரிங்களா? ஆனால் நல்லவனுக்கு எப்பயுமே வந்து சோதனைகள் அதிகமாக இருக்கும். உண்மையான அன்பு இருக்கக்கூடியவங்கள ஈஸியாக மற்றவங்க வந்து காயப்படுத்திடுவாங்க. ஆனால் எந்த வகையிலும் நீங்கள் அதை பற்றி நீங்கள் பெருசாக யோசிக்க போகிறதில்ல. உங்கள் குழந்தை, உங்களுடைய தாய், உங்கள் மனைவி, உங்கள் குடும்பம் அப்படிங்கிறத ரொம்ப ரொம்ப அதிக உன்னிப்பான கவனத்தோடு செலுத்தக்கூடிய நீங்கள் உங்களுக்கு இன்றைக்கி சிறப்பான ஒரு நாளாக இருக்க போகிறது. பொருளாதாரத்திலையும் இன்றைக்கி உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக இருக்கும். நன்றி.